திரு. பாலன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
இந்த பணி விடைபெறும் விழாவிற்கு தலைமை தாங்க நடத்த நடத்த வரவிருக்கும் சீனியர் டிடிஎம் அவர்களே, இங்கே விழா மேடையிலே அமர்ந்திருக்கும் சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் ஏஓ அவர்களே, அன்பு சகோதரி சாந்தி ஏடிஎம் அவர்களே, இந்த ஓய்வு பெறும் திரு கோபிகிருஷ்ணன் அவர்களே, திரு சீனிவாசன் அவர்களே மற்றும் கோபிகிருஷ்ணன் மற்றும் சீனிவாசன்களை வாழ்த்தி வழி அனுப்புவதற்கு திரளாக வந்திருக்கும் அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கோபிகிருஷ்ணனை பற்றி சொல்லணும்னா நாற்பத்தி ரெண்டு வருஷங்கள் பின்னாடி போனோம். மேக்சிமம் சர்வீஸே கவர்மெண்ட்டில் நாற்பத்தி ரெண்டு வருஷம் தான், அது மேலே பண்ண முடியாது. மினிமம் ப ஏஜே பதினெட்டு வயசில் தான் வேலைக்கு வரணும், அறுபது வயசுல ரிட்டையர்ட் ஆகணும். அதனால் அவர் வந்து ஆரம்பமும் முதல்ல வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் ரொம்ப அருமையாகவும் சிறப்பாகவும் முடிச்சிருக்கார் நாற்பத்தி ரெண்டு வருஷத்து இந்த சென்னை துறைமுகத்தில்னா பாராட்ட வேண்டிய விஷயம் அது. ரெண்டாவது வந்து ரொம்ப அர்ப்பணிப்போடு வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதர் அவர். அது காரணம் ஒன்று இருக்குது. நாற்பத்தி ரெண்டு வருஷம் முன்னாடி போனோம்னா கண்டெய்னர் டெர்மினல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஓப்பன் பண்ணுறாங்க. முதல் முதல்ல இந்திரா காந்தி தலைமையில் Vijay Bhaskar Reddy chief ministry of shipping அவருடைய தலைமையில் ஐயா செல்லூர்ராஜ் ஐஏஎஸ் அவர்கள் பெரும் முயற்சியின் காரணமாக இந்தியாவிலேயே முதல் முதலாக சென்னை துறைமுகத்தில் கண்டெய்னர் டெர்மினல் ஓப்பன் பண்ணுறாங்க. அது பெரிய விஷயம். தமிழ் அதுவும் தமிழ்நாட்டில் வந்து சென்னை துறைமுகத்தில் கண்டெய்னர் ஓப்பன் பண்ணுறதுக்கு அரசாங்கம் பர்மிஷன் கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம். அது பெரிய முயற்சி எடுத்தவர் வந்து ஐயா செல்லூர்ராஜ் ஐஏஎஸ் அவர்கள் தான். அப்போது டெப்டி சேர்மன் வந்து அசோக் ஜோஷியாக இருக்கார். கண்டெய்னர் டெர்மினல் ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி எம்ப்ளாயிஸ் வந்து புதுசாக எடுக்கக்கூடாது, இன்னர் ஹார்பர்லேருந்து தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டில் இன்னர் ஹார்பர்லேருந்து டெக்னீஷியன்ஸ் எல்லாம் இங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. Technicians, lorry drivers, operators, trackmans எல்லாரையும் இங்கேருந்து ஒர்க் ஷாப்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அப்போ அப்போ வந்து கண்டெய்னர் டெர்மினல் வந்து டிராஃபிக் கண்ட்ரோலில் இல்லை, சிஎம்இ கண்ட்ரோலில் இருந்தது. அப்போ சிஎம்இ யாருன்னா கணேசன் ஒருத்தர் ஹெச்ஓடி, அவர் தான் சிஎம்இ, அவர் தான் கண்டெய்னர் டெர்மினலுடைய அவர் கண்ட்ரோலில் இருந்தது. அவர் என்ன பண்ணாருன்னா அவருக்கு இன்ஜினியர்ஸ்லாம் கொண்டாந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அங்கே போட்டார். C T M Sugandharajan C T M container terminal manager, Salahuddin சொல்லிட்டு ஒரு சூப்பரண்டிங் இன்ஜினியர், அவங்க ரெண்டு பேரும் போட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டில் கண்டுக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா சிஎம்ஏ வேலை சரியாக நடக்கலை ஆரம்பத்தில். செல்வராஜ் ஐயா அவர்களுக்கு ஒரே டிஸ்டர்பன்ஸ், என்னடா அது நம்ம கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கு, கண்டெய்னர் டெர்மினல் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலையா, என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அதில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிஸ்கஸ் பண்ணும்போது எம்ப்ளாயீஸுக்கும் அதிகாரிகளுக்கும் இடைக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு பாலம் இருக்கு இல்லையா, சூப்பர் ஸ்டாஃப், அதுதான் சூப்பர் ஸ்டாஃப். இப்போ நம்ம கூட நம்ம கூட ஏரியாவில் வேலை செய்கிறோம். அதிகாரிகள் வந்து நான் யாரை கேட்குறாங்க? எஸ்எஸ்ஸை தான் கேட்குறாங்க ஃபஸ்ட்டு. என்னப்பா என்ன வேலை நடக்குது, எல்லோரும் வந்திருக்காங்களா, அவுட்டோர் ஸ்டாஃப் வந்திருக்காங்களா, எஸ்எம்ல வந்திருக்காங்களா, என்ன வேலை நடக்குது, வேலை ஆரம்பிச்சாச்சா என்னன்னு கேட்குறேன். அந்த மாதிரி எம்ப்ளாயீஸுக்கும் அதிகாரிக்கும் இடையில ஒரு பாலமாக இருக்கக்கூடிய ஒரு இது வந்து அங்கே இல்லை. கண்டெய்னரில் அவங்களும் இண்டிவிஜுவலாக வேலை செய்கிற மாதிரி இருக்குது. யாரை எது கேட்கறதுன்னு தெரியல. அப்புறம் சிஎம் போய் பார்க்குறாரு, என்ன இப்படி இருக்குதே, என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. தொழிலாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையில பாலமாக ஒரு ஆளை போடணும். ஒரு போடணும்னா யாரை போடுறது? விஷயம் தெரிஞ்ச ஆளை போடணும், அர்ப்பணிப்போடு வேலை செய்யக்கூடிய ஒரு ஆளை போடணும். அந்த எந்த விதமான தகராறும் இல்லாமல் எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய ஒரு அது ஒரு நல்ல ஒரு பாலமாக இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளியை தேர்ந்தெடுக்கணும், ஒரு சூப்பர் ஸ்டாஃபை தேர்ந்தெடுக்கணும். அப்போ வந்து எல்லா ஒர்க் ஷாப்லையும் தேடுறாங்க. அப்புறம் ஒவ்வொரு ஒர்க் ஷாப்லையும் ஒரு சார்ஜ் மேனு ஃபோர்மேன் அப்படி இருப்பாங்க. அப்போ எல்லாரையும் தேடும்போது சிறந்த சார்ஜ் மேன், அர்ப்பணிப்போடு வேலை செய்கிற ஒரு சார்ஜ் மேனை தேர்ந்தெடுக்கிறேன். அது யாருன்னா அவர் தான் சந்திரசேகரன். அவர் யாருன்னா அவர் தான் கோபிகிருஷ்ணனோட அவங்க அப்பா. சிறந்த அர்ப்பணிப்போட வேலை செஞ்சு அவர் மட்டும் சிஎம்இ தேர்ந்தெடுத்து சார்ஜ் மேனை கொண்டாந்து கண்டெய்னர் டெர்மினல் போஸ்ட் பண்றாரு. போஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவர் போன அவர் அர்ப்பணிப்போட வேலை செஞ்சு அவர் டைம் கீப் கீப் அப் பண்ணி தொழிலாளிகளை வேலை வாங்கி கண்டெய்னர் டெர்மினல் நம்பர் ஒன்னா தூக்கின்னு வர்றாரு. அவர் சிறந்த ஒரு சூப்பர் அதிகாரிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் இடையே ஒரு பாலமாக இருந்து மிகச்சிறந்த முறையில் கண்டெய்னர் டெர்மினலை வளர்த்தவங்க. அதுக்கப்புறம் சேர்மனே அதிசயம் பட்டார் செல்வராஜ, என்ன இவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இல்லை சார் இந்த மாதிரி போட்டேன், சந்திரசேகரை போட்டிருக்கேன், அவர் நல்லா பார்த்துக்குவாரு, சிறந்த அர்ப்பணிப்பு கூட வேலை செய்கிற ஒரு சார்ஜ்மேன் அவர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஏன் ஏன் சொல்கிறேன்னா அந்த சந்திரசேகர் கூட எப்படி அர்ப்பணிப்போடு வேலை செஞ்சதோ அதுவும் அர்ப்பணிப்பு கோபிகிருஷ்ணனோட நான் பார்த்துருக்கேன். அந்த அர்ப்பணிப்போடு வேலை செய்யக்கூடிய ஒரு கோபிகிருஷ்ணன். ஏன்னா கோபிகிருஷ்ணனோட நான் நாற்பது வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அவர் நாற்பத்தி ரெண்டு வருஷம், நான் நாற்பது வருஷம் அவரோட ட்ராவல் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு தெரியுது. முதல் முதல்ல எங்களை எல்லாம் அவர் ஒஸ்டார்க்கா போடுறாங்க. அவர் வந்து இஎம்இ ஃபோரில் போடுறாங்க, என்னை இஎம்இ டூவில் போடுறாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் பன்னெண்டு பேர் நாங்கள் வந்தோம் ஒரே பேட்சில். அங்கே அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் முடிஞ்ச உடனே டிராஃபிக் வரோம். டிராஃபிக்கில் வந்து போடும்போது அவர் அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி போர்ட்டேஜில் இருந்தார் அவர் ஏப்காட்டில். என்னை வந்து ஏரியா ஃபைவ்ல போட்டாங்க. அப்போ என்ன பண்ண அதுக்கப்புறம் அவுட்டோருக்கு வந்தோம், டலைக்கிழருக்கு வந்தோம், அவுட்டோருக்கு வந்தோம். போடும்போது அவர் கூட கூட சேர்ந்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறைய கிடைச்சிது கோபிகிருஷ்ணன் கூட நான் வேலை செய்யறதுக்கு. காரணம் என்னன்னா அவருடைய கையெழுத்து வந்து பிரிண்ட் பண்ண மாதிரியே தான் இருக்கும்.
யார் கையெழுத்து வேணா கிறுக்குவாங்க, கபோன்னு எழுது வேகமாக எழுதுவாங்க, என்ன எழுதுறாங்கன்னா புரியாது. ஆனால் இன்னைக்கும் இன்னி வரைக்கும் அவரோட கையெழுத்தை எங்கே எடுத்து பார்த்தாலும் அப்படியே பிரிண்டிங் போட்ட மாதிரி தான் இருக்கும். அது என்ன பேனா வாங்குவார், அந்த கலர் அந்த கலர் மாறவே மாறாது கடைசி வரைக்கும் அந்த பேனாவோட கலர். அந்த மாதிரி எடுத்த டைரியும் சரி லாக்கும் சரி அந்த மாதிரி அழகாக எழுதுவார். பின்னாடி ஏதாவது கொறி வந்தால் கூட நம்ம லாகோ இல்லை டைரியை எடுத்து பார்த்தோம்னா க்ளீனாக இது கோபிகிருஷ்ணன் கையெழுத்துன்னு க்ளீனாக தெரியும். ஏன்னா நான் அது மாதிரி அனுபவப்பட்டிருக்கேன். ஏரியாவில் வந்து முன்னெல்லாம் வந்து வவுச்சர் போடுவாங்க, டப்பு வவுச்சரு, பேரோட்டர் வவுச்சரு, கிராப் வவுச்சரு, அதெல்லாம் வந்து மொத்தமாக அக்கௌண்ட்ஸில் வச்சுருந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வந்து கரெக்டாக அப்படியே அனுப்புவாங்க டீம் ஆஃபீஸுக்கு. டீம் ஆஃபீஸ்லேருந்து ஓபி ஆஃபீஸுக்கு வரும். ஓபி ஆஃபீஸ்லேருந்து பிரித்து ஏரியாவுக்கு அனுப்புவாங்க. அதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணாங்களா இல்லையா, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, எக்ஸஸாக பண்ணியிருக்காங்களா அப்படின்னு அது க்ளோஸ் பண்ணி நம்ம அனுப்பணும். அந்த வேலையை வந்து எஸ்எஸ் வந்து எனக்கு தான் தருவார். அப்போ என்ன வந்து லாக்கு லாகு டைரிலாம் க்ளோஸ் பண்ணி ஏரியா ஆஃபீஸ் ரெக்கார்டுக்கு போயிடும். அப்போவே நாங்கள் தேடினோம். அதை தேடும்போது எடுத்து போது தேடி அந்த எந்த டேட்டில் வந்து தேடும்போது பார்த்தா அந்த டைரி போடும்போது தேடும்போது அந்த பேஜில் பார்க்கும்போது இது கோபி.